Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம தெய்வீகமாலை யூடியூப் சேனல்ல ஆடிப்பெருக்கின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். ஆடி மாதம் அம்மன் மாதமாக போற்றப்படுகிறது. இந்த மாதத்தில் அன்னை பராசக்தியை மட்டுமின்றி நீராகவும் இருந்து மக்களை காக்கும் காவிரி தாயையும் பக்தர்கள் வழிபட்டு நன்றி தெரிவிக்கும் நாள்தான் ஆடிப்பெருக்கு திருநாள். ஆடி மாதத்தில் மற்ற அனைத்து விசேஷங்களும் கிழமை, நட்சத்திரம், திதி ஆகியவற்றின் அடிப்படையில்தான் சிறப்புடையதாக கொண்டாடப்படும். பதினெட்டு என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் கொண்டாடப்படும் ஒரே விசேஷம் ஆடிப்பெருக்கு மட்டும்தான். பொதுவாக ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆடிப்பெருக்கன்று நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுக்கள் ஆகியவற்றை துவங்குவார்கள். அதேபோல் புதிய சொத்துக்கள், பொருள்கள் வாங்குபவர்களும் இந்த நாளில் வாங்குவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். பதினெட்டு என்ற எண்ணுக்கு ஏன் இத்தனை சிறப்புகள்? ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தில் பதினெட்டாவது நாளில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதனால்தான் இதை ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்று மக்கள் சொல்வதுண்டு. இந்த நாளுக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு? ஏன் இந்த நாளை மட்டும் கொண்டாடப்பட வேண்டும் என்றால், ஆன்மீகத்தில் மட்டுமின்றி இலக்கியத்திலும் பதினெட்டு என்ற எண்ணுக்கு தனிச்சிறப்பு உண்டு. தமிழில் உள்ள இலக்கிய நூல்களில் எண்ணிக்கை பதினெட்டு, புராணங்கள் பதினெட்டு, பாரத போர் நடைபெற்ற நாட்கள் பதினெட்டு, மகாபாரதத்தில் உள்ள அத்தியாயங்கள் பதினெட்டு, பகவத்கீதையில் உள்ள பிரிவுகள் பதினெட்டு, சபரிமலையில் உள்ள படிகள் பதினெட்டு, கணங்கள் பதினெட்டு, இப்படி பதினெட்டு என்ற எண்ணிற்கு ஏராளமான சிறப்புகள் உள்ளது. அதனால் ஆடி மாதத்தில் வரும் பதினெட்டாம் நாளும் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். இந்த நாளிலே பாரத போர் நிறைவடைந்து பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாக சொல்லப்படுகிறது. பஞ்சபூதங்களின் முக்கியமானது நீர்நிலையில் இருந்தே உயிர்கள் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அதனால் நீரை போற்றி வணங்கி நீருக்கும் நீர் இருக்கும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாளாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. மற்ற நாட்களில் வறண்டு கிடக்கும் ஆறுகள் ஆடிப்பெருக்கின் போது பொங்கி பெருகி வருவது வழக்கம். இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் என்பது ஐதீகம். ஆற்று நீரையும் மழையையும் மட்டுமே நம்பி விவசாயம் செய்த காலம் என்று ஒன்று இருந்தது. விவசாய பணிகளை துவங்க செல்லும் விவசாயிகள் நில மகளையும் நீர் மகளையும் வணங்கிவிட்டு மண் செழித்து விவசாயம் செழித்து எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் நாளாக ஆடிப்பெருக்கு திருநாள் கொண்டாடப்படும். ஆடிப்பெருக்கு வழிபாட்டு முறை. ஆடிப்பெருக்கு அன்று அருகில் உள்ள ஆற்றங்கரைக்கு சென்று அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவைகள் படைத்து தூப தீப ஆராதனை காட்டி வழிபடுவார்கள். ஆற்றுக்கு பூக்கள் தூவி வழிபடுவார்கள். திருமணமான புதுமண தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை போட்டு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக சிறப்பாக அமைய வேண்டும் என்றும், ஆற்றில் நீர் பெருகி வருவதைப் போல் தங்களின் வாழ்க்கையிலும் அனைத்து வளங்களும் பெருகி வம்சம் தழைத்து வளர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்வார்கள். திருமணமான பெண்கள் மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடு மாற்றி அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொள்வார்கள். ஆறு இல்லாதவர்கள் வீட்டில் இருக்கும் தண்ணீர் மோட்டார் பைப்புகள் ஆகியவற்றிற்கு சந்தன குங்குமம் தொட்டு வைத்து ஒரு சொம்பில் தண்ணீர் வைத்து சிறிதளவு மஞ்சள் பூ போட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஏதாவது இனிப்பு செய்து வைத்து அல்லது துள்ளு மாவு வெல்லம் கலந்தோ அல்லது பச்சரிசி மாவுல வெல்லம் கலந்தோ காப்பரிசி மாதிரி வைத்தோ படைப்பார்கள். என்ன பழம் கிடைக்கிறதோ அந்த பழத்தை வாங்கி வைத்து வெற்றிலை பாக்கு பூ ஆகியவை வைத்து வீட்டில் இருக்கும் இந்த நீரில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என கங்கை காவிரி நதிகளை மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டு தங்களின் வாழ்க்கையில் நன்மை நடக்க வேண்டும் என்றும் தாங்கள் துவங்கும் செயல்கள் முயற்சிகள் வெற்றியடைய வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ள வேண்டும். புதிதாக திருமணமான பெண்களுக்கு ஆடிப்பெருக்கு நாளில் தாலி பெருக்கி போடும் வழக்கம் உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.